ரூபாய் ஐந்து லட்சத்தில் பிளாட், ரூபாய் பதினைந்து லட்சத்தில் வில்லா. புதிய பஸ் ஸ்டாண்ட் அமைய இருக்கும் திண்டுக்கல் டு பழனி ரோட்டில் அண்ணா யுனிவர்சிட்டி எதிரில் டிடிசிபி ரெரா அங்கீகாரம் பெற்ற பிரீமியம் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸின் எலைட் டவுன் கிராண்ட் லான்ச்சிங் வரும் ஞாயிறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று. உங்களோடு சன் டிவி மற்றும் விஜய் டிவியின் நட்சத்திரங்கள் சிறப்பு விருந்தினர்களாக வருகை தர உள்ளனர். எலைட் டவுன்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஏன் சொல்றோம்னா, டெவலப்மெண்டின் அடுத்த மையம் புதிய பஸ் ஸ்டாண்ட் அமைய இருக்கும் லொகேஷன் பழனி ரோடு நேஷனல் ஹைவே ஆக மாறப்போகிறது. திண்டுக்கல் வளர்ச்சியின் புதிய திருப்புமுனை, எஜுகேஷனல் ஹப், சிறந்த வருமான வாய்ப்பு. அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் எதிரில் P S N A engineering college, Meenakshi engineering college பக்கத்துல, மீனாட்சி மெட்ரிக் பள்ளி அருகில். Student and staff rental demand உறுதி. அது மட்டும் இல்லாம பிரபலமான மீனாட்சி பவன் ஹோட்டல், அம்மாப்பட்டி ஸ்ரீ வண்டிக்காளியம்மன் கோவில், சினிமா பிரபலங்கள் வழிபடும் பாதாள செம்பு முருகன் கோவில், செல்வ விநாயகர் கோவில் எல்லாமே அருகாமையில். பொருளாதார வளர்ச்சி, கல்வி மையம், ஆன்மீக தலங்கள் என முக்கிய மையங்கள் சூழ்ந்திருப்பதால் எலைட் டவுன்ல நீங்க போடும் முதலீடு பல மடங்கு லாபத்தை கொடுக்கும்ங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. பிரீமியம் அமெனிட்டிஸ், முப்பது அடி அகல தார் சாலைகள், gated community with twenty four bar seven security, solar street lights, அழகிய பூங்காக்கள், பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸ் ஆர்ச், நிழல் தரும் அவென்யூ ட்ரீஸ், தரமான குடிநீர் வசதி, மேலும் சிறப்பு வசதிகள், வீடு கட்ட இபி கனெக்ஷன் வசதி, ரோட் சார்ஜஸ் கிடையாது. சைட் விசிட்க்கு கேப் ஃப்ரீயா அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஓபனிங் ஆஃபர் ஸ்பெஷல், அனைவருக்கும் தங்க நாணயம், ஹோம் அப்ளையன்சஸ் போன்ற எக்கச்சக்க பரிசுகள். அதோடு மட்டுமல்ல, ஐம்பது வருட லீகல் டாக்குமெண்ட்ஸ் இலவசம். முப்பது நாட்களுக்குள் ஃபுல் பேமெண்ட் செய்பவர்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் ஃப்ரீ. இவ்வளவு சலுகைகளும் குறைந்த விலையில் மிகுந்த வசதிகளுடன் கிடைக்கும் வாய்ப்பு இனி வராது. எலைட் டவுன் உங்கள் கனவு வீட்டிற்கான சரியான இடம், உங்கள் முதலீட்டிற்கான பெர்ஃபெக்ட் சாய்ஸ். நேரடியா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கமிஷன் புரோக்கரேஜ் இல்லாம பேசி முடிக்கலாம். சைட் விசிட்க்கு இப்பவே அழை.